வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு பதினெண் சித்தர்களில் ஒரு சித்தரான கருவூரார் சித்தர் என்று சொல்லக்கூடிய இந்த சித்தர் அருளிய அற்புதமான ஒரு மந்திர பிரயோகம். அதாவது கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டு பல்வேறு அவதைகளை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பின் அல்லது உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ அவ்வாறு இருந்தால் அந்த கொடிய நோய்கள் நீங்கவும், நோய்வாய்ப்பட்டவர்கள் துயர் தீர்க்கவும், உடல் ஆரோக்கியம் நிலைக்கவும் இந்த மந்திர பிரயோகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது இந்த மந்திர பிரயோகத்தை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து மலசல உபாதைகளெல்லாம் கழித்து விடுத்து ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து கருவூர் சித்திரன் திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நெய் விளக்கு, நெய் விளக்கை ஏற்றி அந்த நெய் விளக்கின் முன்பாக ஒரு குவளையில் சுத்த நீர் வைத்துவிட்டு தூபதீப ஆராதனைகள் காண்பித்து மனதை ஒருநிலைப்படுத்தி கையில் உத்ராட்ச மணிமாலையை கொண்டு அவர் கூறியிருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை, அதாவது மந்திரமான ஓம் சங்கு உருள நசி சக்கர முருள மசி சிக்கு பிணி பீடை நசி சுவாகா என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் காலையில் நூத்தி எட்டு உரு, மாலை அல்லது இரவு நூத்தி எட்டு உரு, இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இரண்டு வேளையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு உருக்களாக பத்தாயிரத்தி எட்டு உரு ஜபித்து சித்தி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சித்தி செய்த பின் உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் திருநீற்றை கையில் ஏந்தி குறைந்தபட்சம் இருபத்தி ஓர் முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ இந்த மந்திரத்தை கூறி அந்த திருநீற்றை அவர்களுக்கு நீங்கள் நெற்றியில் தீட்டி சிறிது தூய நீரில் கொடுத்து அவரை அருந்தச் சொல்லலாம். இவ்வாறு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்கள் நீங்கும். அந்த நோயினால் அவர்கள் அவதிப்பட்ட அந்த ஆரோக்கிய குறைவுகளெல்லாம் நீங்கி அவர்கள் நலம் பெறுவார்கள். ஆகவே ஒரு அற்புதமான முறை இந்த முறை, இந்த மந்திரம். இந்த மந்திரம் சில நூற்றாண்டுகளாக கூறி வருகிறார்கள். இதே மந்திரம்தான் சங்கு உருள சக்கரம் உருள புட்டிய சொல்லுக்கு பிரி பிரி முறி முறி என்று சொல்வார்கள். அதாவது இது இந்த மந்திரத்தையே சுளுக்கு பிடித்தால் இந்த மந்திரத்தை கூறிதான் சுளுக்கை எடுப்பார்கள். ஆகவே இந்த சுளுக்கிற்கும் இந்த மந்திரம் இதே மந்திரங்கள் தான் பயன்படுகிறது. ஆனால் இது கருவூரார் நமக்கு சிக்கு பிணி என்று சொல்லக்கூடிய எந்த பிணியாக இருந்தாலும், பிணி என்பது நம் உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் மட்டுமே அல்ல, மற்ற பாதிப்புகளும். ஆக ஆரோக்கிய குறைவு என்பதுதான் நோய். அது உள்ளத்தாலோ உடலாலோ காயங்களாலோ எதுவால் ஏற்பட்டாலும் சரி, அதை அந்த துயரை தீர்ப்பதற்கும் மற்றவர்களுக்கும் நாம் தீர்க்க முடியும். ஆகவே இதை நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு உரு ஜெபித்து சித்தி செய்து கொண்டால் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திற்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ நீங்கள் மனதார இதை ஜெபித்து அவர்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயம் அந்த பிணிகளிலிருந்து துயர்களிலிருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள். நீங்கள் தூய்மையான பசும் சாணத்தால் செய்த திருநீற்றை பயன்படுத்துவதுதான் சிறப்பு, அதுதான் ஆரோக்கியமானது. ஆகவே இந்த முறையை நீங்கள் செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.